Hi friends, Paul Mano channel. நேற்று நம்ம வந்து நோவா கதை பார்த்தோம். எதில் விட்டோம்? நீதியும் உத்தமனாய். நோவாக்கு வந்து 3 பிள்ளைங்க பிறக்கிறாங்க. அவங்க பேர் வந்து சேம், காம், யாபேத். கர்த்தர் நோவா கிட்ட வந்து பேசுறாங்க. இந்த பூமி வந்து பாவத்தினால நிறைஞ்சிருக்கு, இந்த பூமியில் உள்ள எல்லாத்தையும் நான் அழிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு, கேப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டு பண்ணுன்னு சொல்லிட்டு கர்த்தர் சொல்றாங்க. அறைகளை உண்டு பண்ணுன்னு, உள்புறமாக கீழ்பூசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ அதை பண்ண வேண்டிய விதம், பேழையின் நீளம் 300 முழமும் அதன் அகலம் 50 முழமும் அதன் உயரம் 30 முழமாய் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பேழைக்கு வந்து 3 ஃப்ளோர், 3 அடுக்கு வச்சு அது மேல் தட்டுல வந்து ஒரு ஜன்னலும் உண்டு பண்ண சொல்றாங்க. நோவா வந்து பாருங்க, இப்போ வந்து நம்ம கிட்ட வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு இப்போ நம்ம வீடு கட்டணும்னாலே பார்த்துக்கோங்க, ஒரு இன்ஜினியர் கிட்ட போயிட்டு நம்ம கேட்போம் எவ்வளோ அகலம் கட்டலாம், எவ்வளோ நீளம். ஆனால் இல்லை பாருங்க, கர்த்தர் வந்து அவருக்கு ஒரு வார்த்தை தான் சொன்னார், இந்த உலகத்தை அழிக்க போறேன், இதை நீ பண்ணணும்னு சொன்னாரு. ஆனால் அவர் எந்த கொஸ்டினுமே கேட்கல. உடனே வந்து அவர் சொன்ன வேலையை வந்து அவர் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அவர் எப்படி இப்படி கட்டணுமோ அந்த மெத்தட்ல அவர் சொல்ல சொல்ல அவர் வந்து பண்ணிக்கிட்டே வராரு. ஆனால் நம்ம வீட்டில் என்ன பாருங்களேன், ஏன்னா ஒரு வேலை சொன்னால் நம்ம பிள்ளைங்க ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, ஏன் இது பண்ணோம், எதுக்கு இது பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். ஏன் நம்மளே வந்து யாருன்னா என்ன ஒன்று சொன்னாலே எதுக்கு ஏன் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்போம். நோவாவும் அவங்க பிள்ளைங்களும் வந்து கீழ்ப்படிந்து கடவுளுக்கு வேலை செய்கிறாங்க. அது மாதிரி தாங்க நம்மளும் வந்து ஏசப்போட வார்த்தைகளை கீழ்ப்படிந்து அவருக்காக நம்ம வாழணுங்க. இதை தொடர்ச்சி வந்து நாளைக்கு பார்க்கலாம். God bless you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.